தனுஷ் தமிழ் திரைப்பட இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் இரண்டாவது மகனும் இயக்குனர் செல்வராகவனின் இளைய சகோதரரும் ஆவார். இவர் 2004ஆம் ஆண்டில் நடிகர் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் செய்து கொண்டார். இவரது திரைப்பட வாழ்க்கை 2002ஆம் ஆண்டு செல்வராகவனின் இயக்கத்தில் வெளியான துள்ளுவதோ இளமை என்ற திரைப்படத்தின் மூலம் நடிப்பு துறைக்கு அறிமுகமானார். வணிக ரீதியில் வெற்றி பெற்ற இத்திரைப்படத்தை தொடர்ந்து தனுஷ் செல்வராகவனின் இயக்கத்தில் நடித்த காதல் கொண்டேன் திரைப்படமும் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இத்திரைப்படத்தின் மூலமாக தனுஷ் ஒரு சிறந்த நடிகர் என்ற பாராட்டையும் பெற்றுக்கொண்டார். இதன் பிறகு வெளியான திருடா திருடி மற்றும் தேவதையை கண்டேன் போன்ற திரைப்படங்களின் மூலமாக தனது திரையுலக செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொண்டார். அதைத் தொடர்ந்து சுல்லான், புதுப்பேட்டை, திருவிளையாடல் ஆரம்பம், பொல்லாதவன் போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கிய ஆடுகளம் என்ற திரைப்படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக 2011இல் சிறந்த நடிகருக்கான இந்திய தேசிய திரைப்பட விருது பெற்றார். அதைத் தொடர்ந்து அதே ஆண்டில் மயக்கம் என்ன என்ற திரைப்படமும் 2012ஆம் ஆண்டு 3 என்ற திரைப்படத்திலும் நடித்துள்ளார். 3 திரைப்படத்தில் இவருடன் நடிகை ஸ்ருதிஹாசன் என்பவர் நடித்துள்ளார். இந்த திரைப்படத்திற்காக 2011ஆம் ஆண்டு இறுதியில் இவர் பாடிய வைரஸ் கொலவெறிடி என்ற பாடல் யூடியூப் இணையதளத்தில் வெளியாகி சில மணி நேரங்களிலேயே அதிகம் பேரால் பார்வையிடப்பட்டதால் ஓரிரு நாட்களில் தேசிய அளவில் பரவலான கவனம் பெற்றார். 2013ஆம் ஆண்டு ராஞ்சனா என்ற ஹிந்தி மொழி திரைப்படம் மூலம் பாலிவுட் திரைப்படத்துறையில் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தை ஆனந்த் எல்ராய் என்பவர் இயக்க AR Rahman இசையமைத்துள்ளார். இவருடன் சோனம் கபூர் நடித்துள்ளார். அம்பிகாபதி என்ற பெயரில் தமிழில் வெளியானது. இவரது 25வது திரைப்படமாக வேலையில்லா பட்டதாரி என்ற திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியாகி வணிக ரீதியில் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தை வேல்ராஜ் என்பவர் இயக்கியுள்ளார். அதைத் தொடர்ந்து ஷமிதாப் என்ற ஹிந்தி திரைப்படத்திலும் KV Anand இயக்கிய அநேகன் என்ற திரைப்படத்திலும் நடித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு இவர் நடித்த மாரி, தங்கமகன் போன்ற திரைப்படங்கள் வணிக ரீதியாக வெற்றியை கொடுத்தது. 2016ஆம் ஆண்டு கொடி என்ற பரபரப்பூட்டும் அரசியல் திரைப்படத்தில் நடித்தார். அதைத் தொடர்ந்து வேலையில்லா பட்டதாரி 2, வடசென்னை, மாரி 2 போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு வெளியான அசுரன் என்ற திரைப்படம் வெளியான ஒரு மாதத்திற்குள் 100 கோடி ரூபாய் வசூலித்ததன் மூலம் 100 கோடி வசூலித்த திரைப்பட பட்டியலில் இடம்பெற்றது.